Hey guys, welcome back kadalkanni. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவம் தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சார் ஆஃபீஸ்க்கு வர வழி ஃபுல்லா ஒரே வெள்ளமா இருக்குன்னு சொல்ல டிரான்ஸ்போர்ட் நான் ஏற்பாடு பண்றப்பா, வர மட்டும் செய்யுங்க. பாகுபலியில் அந்த தென்னை மரத்துல பிடிச்சி இழுத்து வீசும் பொழுது இந்த கடாயை வச்சு தான் தடுத்துருக்குறாங்க போல. பாருங்க சார், ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 10 ரூபா, ஆனா 4 பீஸா எடுத்தீங்கன்னா ஆஃபர்ல உங்களுக்கு மட்டும் 50 ரூபா. நீங்க டீ ஆத்துன ஆத்துல பாதி டீ தாங்க வந்திருக்குது, மீதி டீயை கொடுங்கண்ணா. தண்ணி ஃபுல் டேங்க் இருக்கும்போதே ஒரு ஆளா தூக்குறாரு. அதாவது நீங்க மூடியை போட்டு மேல மட்டும் தண்ணி ஊத்துனதை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னா, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு பையன் கட்டில பிடிச்சி கதற கட்டிலோட தூக்கின்னு வந்துட்டாங்க.
ஆனா விட்டு நான் எவனுக்கு அது வேணா நான் தந்துடுறேன்.
10 வருஷம் மெகந்தி ஆர்டிஸ்ட்னு சொல்லி தானே கொடுத்தாங்க உங்ககிட்ட கையை, இப்படி பண்ணிட்டீங்களே
நாங்காலி நாங்காலி.
சார். தலையை பாதுகாக்கிற மாதிரி ஒரு கவசம் வேணும், அது ஸ்டீல்ல அலுமினியத்துல கூட இருக்கலாம் இல்லைங்க. என்னம்மா டீல எலுமிச்சை பழம் உளுந்து கிடக்குதுன்னு கேட்டா லெமன் டீ ஆமா. எங்களை காப்பாற்றணுன்ட்டு ஒரு ஏர் பியூரிஃபையர் வாங்கினா இப்போ ஏர் பியூரிஃபையரை காப்பாற்ற எதனா ஒன்று வாங்கணும் போல.
ਸਾਰੀ ਉਮਰ ਮੈਂ ਜੋਕਰ ਜਿਹਾ ਬਣਿਆ ਰਿਹਾ।
போன வாரம் ரூமுக்கு ஒரு ஃப்ரெண்டு வரான்னு டீ போட ஆரம்பிச்சவங்க இந்த வாரம் வரைக்கும் போட்டால் அப்புறம் எப்படிங்க இருக்கும்? பர்ஃப்யூம் அடிக்கலாம் மேடம், அதுக்காக சுற்றி இருக்கிற தீய சக்திகள்லாம் 5 அடி தள்ளி நிற்கிற அளவுக்குங்களா? எல்லா வேலையிலையுமே அக்கா ஒரு ஸ்டைலோட தான் பண்ணுவாங்க. சமோசா வேலை இலையும் அடிக்கிறாங்க. இவ்வளவு நடிப்பு நடிக்கிறியே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க? என்னைக்காச்சும் ஹெல்த்தியா சாப்பிடலான்ட்டு 2 பேரும் ஒண்ணு கூடி காய்கறி வாங்கிட்டு வந்தா வந்த டயர்ல நாங்க வெளியே வாங்கி சாப்பிட்டோம்.
என்னடி காய்கறி வாங்கினதுக்கே டயர்டா இருக்கு. இதுக்கு
எனக்கு கூட கொத்து பரோட்டா, கிரில் சிக்கன்லாம் சாப்பிடணும் போல இருக்கு.
சூப்பரா ஆர்டர் பண்ண ஃபேம்ஸ்.
எல்லாரும் தன்னோட நடன திறமையை காட்ட அவரும் குறுக்குல காட்ட வந்தாரு. பாருங்க, முள்ளு செடி காட்டுக்குள்ள போயிட்டு லுங்கியை வச்சு இளநீ பிடிச்சுன்னுக்கிறீங்க, எந்த விதத்துல நியாயம் இது? வேகமா நடக்கிற காம்படிஷன் ஒண்ணு வைக்க அவங்க போற வேகத்தை பார்த்தா கடலை தாண்டி வேற கண்டத்துக்கே போயிருவாங்க போல. ஏங்க உண்மையிலே கொசு போறதுக்கு தான் இந்த கொசுவத்தி ஏத்துறீங்களா? டீ தோட்டத்தை பார்த்தோமா என்ஜாய் பண்ணோமான்னு இல்லாம ஏங்க தாவி குதிக்கிறீங்க உள்ளார?
தூங்கினா தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார். அப்படி மூக்குல விட்டுலாமா கேமரா எடுத்துன்னு இருக்கிறது? இவ்வளவு அழகான செடியை நீ ஏன் இங்க கஷ்டப்படுற? என் வீட்டுக்கு வந்து காஞ்சி போ. மொத மொத ப்ளூடூத் ஹெட்செட் வாங்கிட்டு வந்திருப்பார் போல. அதை தான் ஃப்ரெண்டு கிட்ட வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க
புல்லுபுத் புல்லுபுத்
Bluetooth.
புல்லுபுத்.
காலி கிரவுண்ட்ல ஒரு அஸ்கி டான்ஸ் ஒன்று போடுவோமேன்னு போட்டிருக்கிறாங்க. முட்டை தோசை ஊத்தத்துல ஒரு பெரிய பிரளயமே உருவாக்க வந்திருக்கிறாரு அவரு. சரி, நம்மளுக்கு தான் நடத்துறது ஒன்றும் புரியல. பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவர் எறும்புக்கு இறக்கம் காட்டுன்னு இருக்கிறாரு. போன்ல உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்துட்டு என்ன பண்றேன்னு கேட்டா உடனே மத்தி படிக்கலங்கிறாருங்க. பையன் வீட்டுக்கு போயிட்டு லேட் நைட்டா வீட்டு பக்கம் வர அப்பா போட்டு உதைப்பாருன்னு பார்த்தா ஆர்த்தி எடுத்து வரவே இருக்கிறாரு. அவங்க எங்க ட்ரிப்பு போனாலும் அவங்க ஜடையை பண்றதுக்கு 3 பேரை கூடயே கூட்டின்னு வரணும்னா எப்படி சார்? கல்யாணத்துல இந்த எக்ஸ்ட்ரா டான்சர்லாம் தேவையே இல்லைங்க. அண்ணன் நிக்க விட்டா போதும். வந்திருக்கிறதே 5 பேருங்க. அப்புறம் எப்படி 30 பேர் அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போட முடியல? 2 கை நாட்டு வேற. நீங்க இந்த ஷூட்டிங்கு டான்ஸ் ஆட தான் பாண்டிச்சேரி வரைக்கும் போனீங்களா
மையாகின்றதோ.
சார்? இது ஒரு வினோதமான உயிரினம் மாதிரி சார். அப்பப்போ குறுக்குல வந்துட்டு போவோங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோவை பார்க்கும்பொழுதே பார்க்குறவங்க மிரள்ற அளவுக்கு ஒரு கட்டிங் போட சொன்னாங்க. கல்யாணத்துக்கு மாலை கேட்டால் மாலையை கட்டி கொண்டு வரணும் சார். மண்டபத்து பக்கத்துலேயே கொஞ்சம் பூ கட்டிக்கிட்டு இருக்கிறது. ட்ரெயினில் போகும்போது பசிக்கும். என்னங்க ஜாயின்ட் ஃபேமிலிங்க நாங்கள். ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடை கொண்டு போவோம். ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ணுறவங்க பல விதமாக இருப்பாங்க சார். அவர் சோறு சாப்பிட்டா என்ஜாய் பண்ணுறவர் சார். டப்பாவை எதுக்கு வீணா தூக்கி குப்பையில் போடணும்? அதான் அதை ஒரு ஜங்ஷன் பாக்ஸாக மாற்றிட்டாரு. ரொம்ப கஷ்டப்படுறவருங்க. அதான் செருப்புக்கே பெயிண்ட் அடிச்சு ஓட்டின்னு இருக்கிறாரு.
யாரோ யாரோ நீ யாரோ.
எங்களோட பாதுகாப்புக்கு ஒரு ஹெல்மெட் கொடுத்தாருங்க. அந்த ஹெல்மெட்டுக்கு தான் நான் பாதுகாப்பாக வரணும் போல.
யார் யாரெல்லாம் கிளாஸை கட்டடிச்சுட்டு வெளியே சுத்துறாங்களோ அத்தனை பேரையும் வீடியோவில் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க. சார் அது டாக்டர் கையெழுத்து சார், டாக்டருக்கும் மெடிக்கல் கடைக்காரருக்கும் மட்டும்தான் புரியுமே. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அப்படி கையை பிடிச்சி கூட்டு போனாருங்க, இப்போ மட்டும் தனியாக விட்டுட்டு ஓடிடுறாரு. அங்க வாத்தியார் சொல்லி கொடுக்கறத விட பக்கத்துல ஒருத்தர் எனக்கு எளிய முறையில சொல்லி தருவாரு.
Elizabeth Rani, may I stress you, Jack, Titanic Rose, great love.
அங்க அவ்வளவு சின்சியரா ஒருத்தவங்க பாடம் நடத்தினுக்கிறாங்க. ஜெர்சி சட்டையை போட்டு குப்புறப்படுத்து தூங்கின்னு இருக்கிறாரு. சாப்பாடு ஸ்மோக்கி பிளேவர்ல வேணுங்கிறதுக்காக இன்டீரியர் டிசைன் பண்ணி வச்சிருந்ததெல்லாமா புட்டு புட்டு உடைக்கிறது. கல்யாணம்னா எவ்வளவு ப்ரெஷரா இருக்கணுங்க. அங்க உட்காந்து சீரியஸ் பார்த்துனுக்குறாங்க சார் அவங்க. நாலாவது மாடியில டீச்சர் லிஃப்ட் ஆன் பண்ணிட்டு நின்றுகிட்டு இருந்தா ரெண்டாவது மாடியில அப்படி என்னதாங்க நடந்துகிட்டு இருக்கு? பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம போயிட்டு ஓட்டு கேட்பாங்க இவங்க. சார் அவங்கள பார்த்தா பணக்காரங்க மாதிரியே தெரியாது, ஆனா செய்யற செயலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பெண்களுக்கு ஒண்ணுன்னா அவர் துடிச்சு போயிடுவாருங்க. அன்பா இருக்கும்பொழுது அவங்க ஹார்ட் ஷேப்ல சப்பாத்தி போட்டு டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. இதே கோவம் வந்துச்சு மேகி ரெண்டு பேரும் திருடி திணறக்கூடாதுங்கிறதுக்காக பக்கத்திலே நின்று பாதுகாப்பு கொடுக்குறாங்க. டேகை பிரிக்க மறந்துட்டாங்கன்னு பிரிக்க போனா அதுல ஒரு சூழ்ச்சி வச்சிருக்கிறாங்க.
தேவி, அதை நான் திருப்பி ரிட்டர்ன் போடணும்டா. இன்னைக்கு ஒரு நாள் போட்டுட்டு ரிட்டர்ன் போட்டேன்னா அது போயிடும் வேணாம்னு சொல்லிட்டு.
தாய்லாந்து ட்ரிப் உன் ஃப்ரெண்ட்ஸோட போகணுமா இல்லை ஏன் கூட பாலி வரணுமான்னு மனைவி கேட்க கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணிருக்கலாம் இல்லைங்க.
मुस्कानें झूठी हैं।
நம்ம மட்டும் ஹோட்டலுக்கு வந்து விதவிதமா சாப்பிட்றோம், அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு கேட்போமே.
ஆமாங்க போனியா? யாரை கேட்டு போனேன்? பரதேசி நாயே, சோறு பருப்பு குழம்பு செஞ்சு வச்சிருந்தா.
மற்றவங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றும் பொழுது அற்புதமா வருது சார், கணவருக்கு தான் கந்த கோலத்துல வருது. ட்ரெயின்ல ஒண்ணு கூடி பாட்டு பாடிக்கிட்டு இருக்க விற்க வந்தவர் திரும்பி ஓடிட்டார்.
சரி போயிட்டு வரட்டா?
இது ஒரு சாதாரணமான பஜ்ஜி இல்லைங்க, வாழைக்காலே ரெடி பண்ண செருப்பு பஜ்ஜி. அங்க எல்லாரும் கப்புள்ஸா ஒண்ணு கூடி குட்டி மெரினால கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க நம்ம நிலைமை தான். தாத்தாவை வெளிநாட்டவர் கன்சர்ட்டுக்கு கூட்டு போவ சார் பெரிய ரிச் கேங் சார், அவங்க கிட்டலாம் நம்ம எதனா வச்சுக்க முடியுமா? ஹெலிகாப்டர்லாம் பறந்து வராங்க. ஏன் லேட்டா வந்தீங்கன்னு மனைவி சண்டை போட ஆரம்பிக்க வரவர் சும்மா வந்தா பரவாயில்லையே, பிரியாணி 65 வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
பக்கோடா பிரியாணி.
எல்லாருமே மினிமம் 5 மீட்டர் துணி தான் எடுப்பாங்க போல, செட்டு செட்டா வந்துகிட்டு இருக்கிறாங்க. டிவிலாம் கட்டுங்க, என்டர்டைன்மெண்ட்டே இல்லை. அதான் இவர் பேசுறத உட்காந்து கேட்டுன்னு இருக்கிறோம்.
தந்திரம் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
அவர் பிளம்பரா இல்லை எலக்ட்ரீஷியனான்னு தெரியலங்க, தரமா வேலை செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. இவ்வளவு நேரம் ஹிந்திக்காரன் நினைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிட்டு வந்தா அவர் தமிழ்காரன் தெரிஞ்சவனே
ஏன்னா ஆக்சிடென்ட் பண்ணிட்டு காருக்கு யார் பதில் சொல்லுவாங்க?
अब बिहार निकल जाएगा।
பீகார் போயிடுவான்.
ஹலோ சொல்றா.
எதுங்க 4 டிஷ் 4 தடவை 4 பாத்திரத்துல செஞ்சுக்கிட்டே ஒரே தான் வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.